வழிபாட்டையும் பற்றி விவரிக்கும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சி. நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களின் முக்கியத்துவம் அளப்பரியது.
ஐம்பூதங்களும் தத்தம் இயல்பில் இயங்கும் போது உலக உயிர்கள் அனைத்தும் மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றன. இவை தம் இயல்பில் மாறும் பொழுது அனைத்து ஜீவராசிகளும் உருக்குலைந்துதான் போகின்றன. இவற்றை விளக்கும் நாடகம் இதோ உங்களுக்காக.
வாங்க அமுதன், உங்களுக்காக தான் ரொம்ப நேரமா காத்திருக்கேன். நீங்க செய்த உதவிக்கு மிக்க நன்றி அமுதன்.
என்ன செய்யறது, நண்பருங்கிற முறையில நான் ஒரு சின்ன உதவி செஞ்சேன். அதுக்கு எத்தனை முறை நன்றி சொல்வீங்க? சக மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்யறது தானே.
அட என்னப்பா நீங்க ஒரு சின்ன விஷயத்துக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி பார்த்தா கடவுளுக்கு நாம தினம் தினம் நன்றி சொல்லணும்.
என்ன சொல்ற முகிலன்?
ஆமாப்பா, கடவுளின் படைப்பான பஞ்சபூதங்களின் துணை இல்லாமல் இயங்கவே முடியாது.
சரியா சொன்ன முகிலன். இந்த உலக உயிர்கள் அனைத்தும் வளமாக வாழ வழி செய்கிற பஞ்சபூதங்களை வணங்கி நன்றி சொல்லிட்டு வருவோம். வாங்க. வணங்குகிறோம் சுவாமி. இயற்கையின் ஐந்து கூறுகளில் ஒன்றான நிலமகளே, உன்னை வணங்குகிறோம். எங்களுக்கு வாழிடம், வேளாண்மை, இயற்கை வளங்கள் அனைத்தையும் வழங்குகின்ற மண்மகளே, உன்னை போற்றுகிறோம்.
வாருங்கள், ஆறு, கடல், காடு, மலை என அனைத்து வளங்களையும் நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். அப்பப்பா, எவ்வளவு பாரம்! உங்களுடைய அடுக்குமாடி குடியிருப்புகளை தாங்கிக் கொண்டு உயிர் வாழ தேவையான வேளாண் நிலமாகவும் விலங்குகள் வாழ காடாகவும் பயன்படுகிறேன். என்னை பொறுமைக்கு எடுத்துக்காட்டாகவும் கூறுவர்.
போதும் போதும் உங்க பெருமை. நீங்க எங்களுக்கு எவ்வளவோ நல்லது செய்திருந்தாலும் நிலநடுக்கம், சுனாமி, நில அதிர்வுன்னு எங்களை படாத பாடுபடுத்துறீங்க. உங்க கோர முகத்தை நினைக்கும் போது எங்க ஈரக்கொலையே நடுங்குது. இதுல பூமாதேவியாம் பூமாதேவி.
ஏய் மனிதா, உங்களை தாங்கி பிடித்து வாழ்றதுக்கு இடம் தரேன். ஆனா நீங்க குப்பையை குப்பை தொட்டியில் போடாம நிலத்தில் போடுறீங்க. அது மட்டுமல்ல, மக்கும் குப்பை மக்காத குப்பையையும் சேர்த்து போடுறீங்க. இதனால நிலத்தில் எவ்வளவு பாதிப்பு தெரியுமா? எனக்கு நீங்க எவ்வளவு கெடுதல் பண்ணினாலும் பொறுமையா உங்களை தாங்குறேன். அதனாலதான் என்னை பூமாதேவின்னு சொல்றாங்க. உங்களுக்கு இவ்வளவு நல்லது செய்யற என்னையே இரணியாட்சதன் என்னும் அரக்கன் கடலுக்கடியில் கொண்டு போய் ஒளித்து வைத்து விட்டான்.
அப்படியா தேவி?
ஆமாம், மகாவிஷ்ணுதான் வராக அவதாரம் எடுத்து என்னை மீட்டுக் கொண்டு வந்தார்.
இப்பொழுது புரிகிறதா என் பெருமை? எனவே ஐம்பூதங்களில் நானே உயர்ந்தவள்.
பொறு நிலமகளே பொறு, நீ கூறுவதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். மானிடா, இங்கே வா. என்னால் நீ பயனடையவில்லையா?
சுவாமி, இது என்ன கேள்வி? நீங்க இல்லைன்னா பூமியில் புல் பூண்டு கூட முளைக்காது. தவித்த வாய்க்கு தாகம் தணிக்கிறது நீங்க தானே சுவாமி.
அப்படி சொல்லு. நான் இல்லை என்றால் நிலத்தில் பயிர் விளையாது, உணவு இல்லாமல் உயிர்கள் இல்லை. அதனால் தான் ஐயன் வள்ளுவன் என்னை சிறப்பிக்க திருக்குறளில் வான் சிறப்பு என்னும் அதிகாரத்தையே படைத்திருக்கிறார்.
சும்மா கதை அளக்காதீங்க. ஒரு கையில வெண்ணையும் மறு கையில சுண்ணாம்பும் வைத்திருக்கிற ஆள் யாருன்னா அது நீங்க தான். ஏன்னா ஒரு பக்கம் மழையாய் பொழிந்து எங்களுக்கு நல்லது செய்றீங்க, மறுபக்கம் பெரு வெள்ளமாய் வந்து அழிவை ஏற்படுத்துறீங்க, இன்னொரு பக்கம் வறட்சியா மாறி பஞ்சத்துல தவிக்க வைக்கிறீங்க.
இவ்வளவு பேசுறியே, தண்ணீர் இல்லாமல் உங்களால் வாழ முடியுமா? ஆனா நீங்க தொழிற்சாலை கழிவு நீரை கடல்ல கலக்குறீங்க. குப்பையையும் சமையல் கழிவுகளையும் ரசாயன கழிவுகளையும் என் மீது கொட்டுறீங்க. மழை காலங்களில் நான் இளைப்பாறும் இடங்களை தடுத்து அடுக்குமாடி குடியிருப்புகளையும் தொழிற்சாலைகளையும் கட்டிட்டீங்க. அதனால்தான் நான் செல்ல இடம் இல்லாமல் குடியிருப்புக்குள் புகுந்து நியாயம் கேட்கிறேன்.
உண்மைதான் சுவாமி, எங்கள் தவறை நாங்கள் உணர்ந்து விட்டோம். உங்கள் அருமை எங்களுக்கு தெரியாமல் இல்லை. அதனால்தான் ஒவ்வொரு வருடமும் உங்களை சிறப்பிக்கும் வகையில் ஆடிப்பெருக்கு நன்னாளில் விழா எடுத்து கொண்டாடுகின்றோம். நீங்களே பாருங்க.
இதையெல்லாம் பார்த்த பிறகாவது உங்களுக்கு புரிகிறதா பஞ்சபூதங்களில் உயர்ந்தவன் நானே என்று?
என்ன இது, நான் ஒருவன் இங்கு இருப்பதையே மறந்து விட்டீர்களா?
உங்களை மறக்க முடியுமா சுவாமி? நாங்க சாப்பிடுற உணவை சமைக்கிறதா கூட நீங்க இல்லாம முடியாது சுவாமி.
சரியாக கூறினாய். அது மட்டுமின்றி மக்களின் பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் இறைவனிடம் எடுத்துச் செல்லும் சிறப்பு எனக்கு மட்டுமே உண்டு.
மறுக்கவில்லை சுவாமி. அதனால் தான் தீபத்தை முன்னிலைப்படுத்தி தீபத் திருநாள் என்று மூன்று நாட்கள் உங்களை வழிபடுகிறோம்.
ஆமாம், அஞ்ஞானம் என்னும் இருளை நீக்கி மெய்ஞானம் என்னும் ஒளியை பெற வேண்டி கார்த்திகை மாத தீப திருநாள் அன்று மக்கள் எல்லோரும் வீடுகளில் விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்கிறார்கள். அதோ பாருங்கள்.
பார்த்தீர்களா எனக்குள்ள சிறப்பை? ஒன்றை மட்டும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். டயர், பிளாஸ்டிக் போன்றவற்றை எரிக்க என்னை பயன்படுத்தி ஓசோன் படலத்தை சேதமாக்காதீர்கள்.
இல்லை சுவாமி, இல்லை. இனிமேல் நாங்கள் அந்த தவறை செய்ய மாட்டோம் சுவாமி.
இப்பொழுது புரிகிறதா நானே பெரியவன் என்பது?
அனைத்து ஜீவராசிகளும் உயிர் வாழ்வதற்கு ஆதாரம் நானே.
ஆம் சுவாமி, நாங்க சுவாசிக்கிற மூச்சு காற்றே நீங்க தானே சுவாமி. நீங்க இல்லைன்னா மரம் செடி கொடி கூட அசையாதே.
ஆம், மழை பொழிவதற்கும் காரணம் நானே. தென்றலாய் வாடை காற்றாய் வீசி மக்களின் உணர்வுடன் கலந்து மகிழ்ச்சி அளிப்பவனும் நானே. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளு சொல்றாங்கன்னா சும்மாவா?
நீங்கள் முக்கியமானவர் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம் சுவாமி. ஆனால் சில நேரங்களில் கோர தாண்டவம் ஆடி புயல் காற்றாய் பேய் காற்றாய் சூறாவளியாய் வீசி எங்களை துன்பத்துள் ஆழ்த்துகிறாயே, இது என்ன நியாயம்?
இதில் என் தவறு எதுவும் இல்லை மனிதா. உங்கள் சுயநலத்துக்காக நிறைய வாகனங்களை பயன்படுத்துகிறீர்கள். அதிலிருந்து வரும் கரும்புகை, தொழிற்சாலைகளிலிருந்து வரும் புகை, இவையெல்லாம் என்னை மாசடைய வைக்கிறது. அதனால்தான் என்னால் சுத்தமான காற்றை கொடுக்க முடியவில்லை. என் வேகம் சீராக அமையாமல் போக இதுவும் ஒரு காரணம். என் பெருமையை நானே பிதற்றிக் கொள்ள விரும்பவில்லை. எனக்கென்று ஈசன் அமைத்த தலம் ஸ்ரீ காளஹஸ்தி.
முகிலா, இவர் என்ன சொல்லுகிறார்? ஸ்ரீகாளஹஸ்திக்கு அப்படி என்ன சிறப்பு?
காளஹஸ்தி பஞ்சபூத லிங்க தலங்களுள் வாயு பகவானுக்குரிய திருத்தலமாக கருதப்படுகிறது.
ஆமாம் செழியன், ஸ்ரீ என்கிற சிலந்தியும் காலன் என்கிற பாம்பும் ஹஸ்தி என்கிற யானையும் இத்திருத்தலத்தில் சிவபெருமானை வணங்கி முக்தி அடைந்தன. அதனால்தான் இவர்கள் மூவர் பேராலேயே ஸ்ரீகாளஹஸ்தி என்று இத்தலம் அழைக்கப்படுகிறது.
போதும் போதும், நிறுத்துங்கள். நான் பறந்து விரிந்து கிடப்பது உங்கள் கண்களுக்கு தெரியவில்லையா? இல்லை எனக்கென்று எதுவும் சிறப்புகள் இல்லையா?
ஏன் இல்லை சுவாமி? உங்க இரண்டு குழந்தைகள்னு சொல்ற சூரியனையும் சந்திரனையும் தந்தது நீங்க தானே சுவாமி.
சரியாக கூறினாய். அனைத்து கோள்களும் இயங்க நானே இடம் தந்திருக்கிறேன். மழைக்கு காரணமான மேகங்களையும் நானே சுமக்கிறேன். இரவும் பகலும் மாறி மாறி வர காரணம் நான் தான்.
இரவும் பகலும் மாறி மாறி வர காரணமான சூரியனையும் சந்திரனையும் நீங்கள் பெற்றிருந்தாலும் கோடை காலத்தில் அக்னியை போல வெப்பத்தை உமிழ்ந்து எங்களை துன்புறுத்துகிறீர்களே, அது மட்டும் நியாயமா?
ஏன் சொல்ல மாட்டாய் மனிதா? விழாக்கள் பண்டிகைகள் என்ற பெயரில் போகி பண்டிகை, தீபாவளி கொண்டாடி நச்சு புகையை பரவ செய்து விடுகிறாய். போதா குறைக்கு மரங்களையும் வெட்டி விடுகிறாய். இதனால் வெப்பசலனம் ஏற்பட்டு ஓசோன் படலத்தில் ஓட்டை விழுகிறது. இதன் காரணமாகத்தான் நான் வெப்பத்தை உமிழ்கிறேன். நல்ல வேளை இவை வருடத்திற்கு ஒரு முறைதான் வருகிறது. மாதா மாதம் இவை கொண்டாடப்பட்டால் என் கதி அதோ கதிதான்.
புரிகிறது சாமி உங்கள் அருமை. அதிகாலை நேரத்தில் செக்கச் செவந்த வானத்தில் சூரியன் உதிக்கும் அழகே தனிதான்.
ஆமாம் முகிலன், சூரிய பகவான் ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் பவனி வருவாராம். இது உண்மையா சுவாமி? அவரை நாங்கள் பார்க்க முடியுமா?
ஏன் முடியாது? நீங்கள் அழைத்தால் அவர் கண்டிப்பாக வருவார்.
அப்படியா சுவாமி? இதோ இப்பொழுதே அழைக்கிறேன். நவக்கிரக கோள்களில் முதல்வனே சூரியனே, இருள் நீக்கும் வலியவனே, மக்களின் வாழ்வில் மறுநாள் என்னும் மகிழ்ச்சி மலர்ந்திட இன்முகம் காட்டி நீ வாராய். இளஞ்சூரியனே நீ வாராய்.
உலகிற்கு ஒளி வழங்கும் சூரியன் நான். என் சக்தியால் தான் பயிர்கள் வளர்கின்றன. அனைத்து ஜீவராசிகளும் நிலை பெற்று வாழ்வதற்கு காரணமாக இருப்பவனும் நானே.
ஐம்பூதங்களில் நானே உயர்ந்தவன் என்பதை இப்பொழுது ஒத்துக்கொள்கிறீர்களா?
பார்த்தீர்களா ஐம்பூதங்களின் அகங்கார செயல்களை? உங்களுடைய முன்னோர்கள் பஞ்சபூதங்களையும் இயற்கையையும் அரவணைத்து வாழ்ந்தார்கள். அதனால் பஞ்சபூதங்களின் கோலம் சீராக இருந்தது. ஆனால் நீங்களோ இயற்கையை அழித்தீர்கள். பஞ்சபூதங்களின் செயல்பாட்டிற்கு தடையாக இருந்தீர்கள். அதன் விளைவுதான் இன்று நீங்கள் அனுபவிப்பது.
எனவே குப்பைகள், பிளாஸ்டிக் பொருட்கள், மின்சார கழிவுகளை எரித்து வான்வெளியை மாசடைய வைக்காதீர்கள். வளிமண்டலத்தை புகை மண்டலமாக மாற்றும் தொழிற்சாலை புகைகள், வாகன புகைகள் காற்றிலே கலக்காதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள். புகையில்லா போகி பண்டிகையை கொண்டாடுங்கள். ஆடம்பர வாழ்க்கைக்காக மரங்களை வெட்டி அழித்துவிட்டு அக்னி வெயிலுக்கு ஆளாகாதீர்கள். மாறாக மரக்கன்றுகளை நட்டு வெப்பச்சலனம் ஏற்படாதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள். சாய பட்டறையிலிருந்து வெளியேறும் நீர், தோல் கழிவுகள், மருத்துவ கழிவுகள் முதலானவற்றை கண்ட கண்ட இடங்களில் கொட்டி சுற்றுப்புறத்தை அசுத்தப்படுத்தாதீர்கள். மாறாக நீர்நிலைகளை ஏற்படுத்தி நீர் வளத்தை மேம்படுத்துங்கள். விளை நிலங்களுக்கு செயற்கை உரமான ரசாயன உரங்களை பயன்படுத்தாமல் இயற்கை உரமான இலை, தழை மற்றும் எருக்களை பயன்படுத்தி மண் வளம் காத்திடுங்கள்.
எங்களை மன்னித்து விடுங்கள் பாரத மாதா. ஐம்பூதங்களும் நாங்கள் செய்த தவறை எங்களுக்கு உணர்த்தி விட்டன. இனி ஒருபோதும் இயற்கையை பாழ்படுத்த மாட்டோம்.
உடலில் உள்ள ஐம்புலன்கள் உயிர் வாழ எவ்வளவு முக்கியமோ அவற்றை போலவே நீங்களும் முக்கியமானவர்கள். ஒன்றில்லாமல் மற்றொன்றில்லை. எனவே உங்களில் யார் பெரியவர் யார் சிறியவர் என்பதை விட்டுவிட்டு இப்புவித்தாயின் புதல்வர்களை பேணி காத்திடுங்கள். இயற்கையின் கோலங்கள் சீராக இருந்தால்தான் மனித குலமும் சிறப்பாக வாழ முடியும்.
இனிவரும் காலங்களில் இயற்கையை போற்றுவோம்.
இயற்கை சீற்றங்களை தடுப்போம்.